எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவுடிங்க எல்லாரும் பார்கவி, ஜனனி, ஜீவானந்தம் இவங்க எல்லாருமே ஒரு குடோனில் இருக்கிறத பார்த்துடுறாங்க. பார்த்ததும் உடனே குணசேகருக்கு அவங்களுக்கு ஃபோட்டோவை எடுத்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. குணசேகர் பார்த்துட்டு, டே என்னடா பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரும் சாகலையா? அப்போ எதுக்குடா அந்த புலிகேசி இப்படி ஒரு பொய்ய சொன்னா? சரிடா, அவங்க 4 பேர்ட்டையும் ஒரேடியாக போட்டு தள்ளிடு, எக்காரத்தை கொண்டு வெளியே விட்டுறாதேன்னு சொல்லிடுறாங்க குணசேகர். ஐயா, நாங்கள் ஜனனியை தேடி வந்தோம், ஆனால் இந்த இடத்துல பார்கவியும் ஜீவானந்தமும் இருப்பாங்கன்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. இப்போ எங்கள் வேட்டைக்கு இவங்களும் கூட சேர்த்தியாச்சு, இப்போ 4 பேர்ட்டையும் போட்டு தள்ளிட்டுமாங்கிறாங்க. ஆமாண்டா, அந்த மிலிட்ரிக்கார ஒருத்தர் இருக்கான் பாரு, அவனையும் சேர்த்து போட்டுரும், சாட்சி இல்லாமல் போகட்டுன்னு சொல்லிடுறாங்க குணசேகர். இதுக்கப்புறம் அந்த ரவுடிங்க எல்லாரும், டே இந்த நேரத்தில் போய் நம்ம யாரையும் தொட முடியாது, அதனால இருட்டு கட்டட்டும், இருட்டு கட்டினதுக்கு அப்புறமா அவங்க எல்லாத்தையும் ஒரே அடியாக ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆமாடா, நீ சொல்கிறதும் சரிதான். சரி, குணசேகர் என்ன சொல்லிட்டாருல, அடுத்தது இந்த ஜனனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஜீவானந்தம், பார்கவி அந்த டாக்டரையும் சேர்த்து போட்டு தள்ளிடலாம், அட்ரஸ் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஜனனி பார்க்குறாங்க, நம்ம இங்கே இருக்கிறது எப்படியோ ரவுடிங்க பார்த்துக்கிட்டாங்க, அதனால அவங்க கண்ணில் படாமல் இங்கேருந்து நாம எப்படியாவது தப்பிச்சு போகணும்னா இதோ பின்னாடி ஒரு வழி இருக்குது, இந்த காட்டு வழியாக போயிட்டோம்னா யார் கண்ணிலையும் படாமல் நம்ம தப்பிச்சிடலாங்கிறாங்க. இதை கேட்ட ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும், ஆமாம் ஜனனி நீ சொல்கிறதும் சரிதான், சரி இந்த பக்கமாக போக வேண்டாம், இப்படியே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இருக்கிற விஷயத்த நீ ரேணுகா கிட்டேயோ இல்லை சக்திக்கிட்டேயோ சொல்லிட்டியான்னு கேட்குறாங்க ஜீவானந்தம். சரி, எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு வந்துடுறதாவும் நான் சொல்லியிருக்கேங்கிறாங்க. அப்படியா, சரி ஜனனி, இவங்க கிட்டேருந்து இன்னைக்கு தப்பிச்சிடணும், நைட்டோட நைட்டாக கிளம்பி போனால் தான் விடிய காலையில் பார்கவியும் தர்சனையும் நம்ம ஒன்று சேர்த்து வைக்க முடியும், தர்சனை எப்படியாவது வெளியில் வர வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க ஜீவானந்தம். சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படியும் இந்த முதல்ல இந்த காட்டை விட்டு வெளியில் போயிடலாம், அடுத்தது இவங்க பார்வையில் படாமல் நம்ம போயிடுறது தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க ஜனனி. ஆமாம் ஜனனி, இருட்டில் கிளம்புனோம்னா தான் இவங்க யாருக்குமே தெரியாது, அதனால நம்மளும் இருட்டிலேயே கிளம்பிடலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் இருட்டானதுக்கப்புறம் இவங்களை போட்டு தள்ளலான்னு ரவுடிங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் இருட்டானதுக்கப்புறம் நம்ம எந்த வழியாக போகிறோன்னே அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு நம்ம கிளம்பிடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இங்கே கல்யாண மண்டபத்தில் பார்த்தா கதிர் சரியான ரகலை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ரூம்ல உட்காந்து அவர் பாட்டுக்கு செவனேன்னு ஏதோ தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்காரு. அப்போ கரிகாலன் வந்ததும், ஐயோ என்ன மாமா இது, நீங்கள் பாட்டுக்கு தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதுவும் பக்கடா எல்லாம் செம டேஸ்ட்டாக வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா மாமா, பக்கடா செம சூப்பராக இருக்குது, அதை நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நானும் ஏற்றுக்குவா அப்படின்னு கேட்டு எடுத்து சாப்பிட்டு வெளியில் வராரு. என்ன மாமா, ஆயிஷாக்கா மேலே உங்களுக்கும் ஒரு கண்ணு தானே, இங்கே உட்காந்துருந்தா என்ன தெரியும், வாங்க அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லி கரிகாலன் கோளாற கதிரை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போதே, மாமா இந்த பக்கோடா நல்லா இருக்கு, நானும் எடுத்து சாப்பிட்டுமாங்கிறாங்க. டேய் தண்டா வச்சிருக்கோம், நீ ஏதோ நல்ல கறிட்டுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ண கூட்டிகிட்டு போற, போ போ சாப்பிட்டுட்டே போ அப்படின்னு சொல்லவும் கரிகாலன் இதுதான் சொண்டுன்னு சொல்லி கதிரோட பக்கோடாவை சாப்பிட்டுக்கிட்டே கதிரை கோளாற கூட்டிகிட்டு போகிறாங்க.
சாப்பிட்றதுக்கு.
அங்கே போகும்போது இங்கே குணசேகர், ஞானம், விஷாலாட்சி இவங்க எல்லாரும் உட்காந்துருக்கும் போது கதிர் பார்த்துட்டு, அண்ணே நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல போய் ஒரு ஓரமாக உட்காருங்கிறாங்க. இல்லைண்ணே நான் மேடையில் போய் நிற்கிறேண்ணே, அதானே நமக்கு மரியாதைங்கிறாங்க. டேய் தண்ணியை போட்டால் உனக்கு என்ன பேசுகிறோன்னே தெரியாதா, பேசாம ஒரு ஓரமாக உட்காருடாங்கிறாங்க ஞானம். அது இல்லைண்ணே நம்மளும் மேலே போய் அப்படி நின்னோம்னா தானே நல்லாயிருக்கும், சபையில் எல்லாரும் முன்னாடியும் நாம் நிற்கிறது தானே பெருமை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கரிகாலன் ரெண்டு பேரும் மேடைக்கு போகிறாங்க. அங்கே போனதும் கதிர் வேணும்னே அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் வம்பிழுக்கிறாங்க. அங்கே தர்ஷன் அன்புக்கரசி ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் போய் உட்காந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தோட தோல்லையும் கை போட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ மாமா முதல்ல கையெடுங்க, இந்த பொண்ணு மேலையெல்லாம் இப்படியெல்லாம் கை போடக்கூடாதுன்னு அறிவுக்கரசி சொல்லி பார்க்குறாங்க. என் வீட்டுக்கு வர போகிற புள்ள அதனால என்ன அப்படின்னு சொல்லி கதிர் ரொம்பவே ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த குணசேகர் சொல்கிறாங்க, ஐயா சபையில் உட்காந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான் பாரு, முதல்ல அவனை கீழே வர சொல்லுங்க, தண்ணி போட்டால் நிதானமே தெரியாது போல இருக்கு, இந்த குதி குதிச்சுட்டு இருக்கான், என் பேரை கெடுக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ஞானம் சொல்கிறாங்க, டேய் கதிரு ஒழுங்கா கீழே வந்துருங்கிறாங்க. அட என்னென்ன நலங்கு வைக்கிற நேரத்தில் கீழே வா மேலே போனுக்கிட்டு நான் இங்கே தானே நிற்கிறேன், நம்ம தர்சன் நம்ம வீட்டுக்கு வர போகிற மருமக, இவங்களுக்கு நான் நலங்கு வைக்காத யார் வைப்பா, நான் வச்சு தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி கதிர் நலங்கு வைக்கிறாரு. இப்போது கரிகாலன் போய் நந்தினி கிட்ட வேணும்னே வம்பிழுத்துட்டு இருக்காங்க. நந்தினியை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தாதுக்கு சக்தி கிட்டையும் போய் அதை இதையும் பேசி, ஆமாம் நீ என்ன தமிழே ஒழுங்காக படிக்க மாட்டியாமா, பள்ளிக்கூடமும் ஒழுங்காக போகாத, நீ எப்படி இந்த ஆயுசக்கா கூட உருதெல்லாம் பேசி பழகிட்டு இருக்கிற, அக்கா வந்த கொஞ்ச நேரத்திலேயே நீ என்ன உருது பழகியிருப்பியா அப்படி இப்படின்னு சக்திக்கு கோபம் வர மாதிரி பேசுகிறாங்க கரிகாலன்.
இந்த
சக்தி ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அதுக்கப்புறமா கரிகாலன் அடங்குன மாதிரி இல்லை.
ஆய்
கைசக்காவை சொன்னால் உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லி கன்னத்தை தேய்ச்சிக்கிட்டே ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. அப்பவும் கதிர் நந்தினியே ஒரு சைஸாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே முல்லை வேற நந்தினியை வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்த வேகத்தில் கண்ணில் வேற கண்ணீர் வருது. ஏய் முல்லை என்னடா ஆச்சு உனக்கு, என்னடா கண்ணில் கண்ணீராக வடியுதுங்கிறாங்க. இல்லை இதுதான் காதலுங்கிறாங்க. எது இதுக்கு பேர் தான் காதலா, கண்ணீர் விட்டால் காதல் வந்துருமாடா, உன்னோட நடிப்பு மகா நல்ல நடிப்புனாங்கிறாங்க.
டேய்
ஆமாண்டா நான் நடிப்புலையும் சரி அரசியலையும் சரி எல்லாமேயும் முன்னால் வந்து நிற்பேங்கிறாங்க முல்லை. டேய் நடிப்பிலேயே நீ யாருன்னு அடையாளம் காட்டலை, இதில் அரசியலில் வேற வந்து நிற்கிறியாக்கும், ஏண்டா டேய் கற்பனைக்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு கரிகாலன் கேலிங்கிடலமாக பேசுகிறாங்க. இப்போ முல்லை வெச்ச கண்ணு வாங்காமல் நந்தினியே பார்க்குறாங்க. நந்தினிக்கு தர்ம சங்கடமாக இருக்குது. ச்சே எங்கேயாவது நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, இவன் வேற இப்படியே விற்காம பார்த்துட்டே இருக்கானே. நந்தினி என்ன செய்யறதுனே தெரியாமல் சக்தியை பார்க்குறாங்க. சக்தி முல்லையை முறைக்கிறாங்க. முறைச்சி என்ன பிரயோஜனம், போனதும் பலார் பலார்னு கன்னத்தில் அரையணும் போல இருக்கு. அவ்வளோ கோவம் சக்திக்கு. இருந்தாலும் பேசாமல் அமைதியாக பொறுமையாக நின்றுட்டு இருக்காங்க. இங்கே நந்தினி பார்த்தும் பார்க்காம நிற்கிறாங்க. இப்போ கதிர் வந்ததும் நந்தினி கிட்ட சில நேரம் முட்டி மோதிட்டு போகிறாங்க. ஆனால் எப்படியோ யார் கண்ணுலையும் படாமல் அப்படியே நந்தினி ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்லர்லேருந்து வந்த அந்த அம்மா நந்தினியை தனியாக கூப்பிட்டு, மேடம் என்னை மன்னிச்சிடுங்க மேடம், எங்கள் அம்மா திடீர்னு கீழே வழுக்கி விழுந்துட்டாங்களாம், கால் கொஞ்சம் கிராக் ஆயிடுச்சான், அதனால் எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க, நான் எமர்ஜென்சின்னு போயே ஆகணும் மேடம், தயவுசெய்து நீங்கள் எப்படியாவது சமாளிச்சுக்கோங்க, நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரிம்மா நீ போ, இந்த சூழ்நிலையில் நம்ம போகாமல் இருந்தால் நல்லா இல்லை, நீ போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு நந்தினி அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நந்தினி ஸ்டேஜுக்கு வந்தும் கூட இந்த கதிர் விடுறதா இல்லை, கதிர் பின்னாடியே அப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஞானம் தான் வந்து கூப்பிடுறாங்க. டேய் ஒழுங்கு மரியாதையே இப்போ கீழே வரையா இல்லையா, இத்தனை பேர்த்துக்கு மத்தியில் இப்படி அசிங்கம் பண்ணிட்டு இருக்க, இப்போ வாரியா இல்லையா, அண்ணன் கூப்பிடுறாரு வாடா அப்படின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் குணசேகரன் சொல்கிறாங்க, சபையில் வச்சே நம்மளை அசிங்கப்படுத்திகிட்டே இருக்கான் பாரு இந்த கதிர். டேய் கதிர் சொன்னால் கேட்க போறியா இல்லையா, இந்த நாய் குடிக்காத தண்ணியை குடிச்சு போட்டு இப்படி ஏண்டா மானத்தை கெடுத்துட்டு இருக்க, ஒழுங்கா கீழே வான்னு கூப்பிடுவோம். அண்ணா நீங்கள் கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா, நான் வந்துடுறேன்னா அப்படின்னு சொல்லி கதிர் அப்போ தான் மேடை விட்டு இறங்கி வராங்க. இருந்தாலும் கரிகாலன் அங்கேயே நின்று நந்தினியே ஒரு ஒருன்னு பார்த்துட்டே இருக்காங்க. முல்லை அதுக்கு மேலே பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. என்னடா ஆயிஷக்காவையே பார்த்துட்டு இருக்கிற, ஆயிஷக்கா உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்காங்கிறாங்க. ஆமாண்டா, எது என்னோட காதல்டா, இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, சொல்லாம எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு முல்லை சொல்றாங்க. அடுத்தது நலங்கு வைக்கிறாங்க. நலங்கு வைக்கும்போது ஆயிஷாவையும் கூப்பிடுறாங்க. ஆயிஷா எதுவும் பேசாம இருக்க, டேய் இப்போ பேசாம ஒழுங்கு மரியாதையை நீ போறியா இல்லையா, அடி வாங்கிக்கிறியான்னு கேட்குறாங்க சக்தி. இதுக்கப்புறம் முல்லை அமைதியா சரி நான் மட்டும் நலங்கு வச்சுட்டு போறேன்னு சொல்லி அன்புக்கரசிக்கும் தர்சனுக்கும் நலங்கு வச்சுட்டு போறாங்க முல்லை. முகம் தெரியாம இந்த பர்தா போட்டதுக்கே இப்படி சுத்தி சுத்தி வரானுங்களே, இதே மாதிரி ஏதோ ஒரு நல்ல பிள்ளைங்களை கீது கொண்டு வந்து நிறுத்தியிருந்தோம், அவ்வளவுதான், இவனுங்களுக்கு காவல் காக்கிறதே பெரிய வேலையா போச்சேன்னு நினைக்கிறாங்க நந்தினி. எப்பா இதெல்லாம் பார்க்க சகிக்கல, முதல்ல உன் தம்பிங்களை எல்லாம் ஒழுங்கு மரியாதையா கீழே வந்து உட்கார சொல்லுப்பா, இதுலயும் இந்த கரிகாலன் வேற அதை விட ஆட்டம் கட்டுறான், முல்லை வேற அதுக்கு மேல இருக்கான் அப்படின்னு விசாலாட்சி மாமா சொன்னதுக்கப்புறம் குணசேகர் அவங்க எல்லார்ட்டையும் ஒரு வழியா அடக்கமா வந்து உட்காருங்கடான்னு மிரட்டுறாங்க.
ஒழுக்கம்
அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஒழுங்கா உட்கார்றாங்க. இங்கே பார்த்தா ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி இவங்க 3 பேரும் வெளியில் இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்கவி சொல்கிறாங்க, சார் நான் வேணா வெளியில் போய் பார்க்கட்டுமாங்கிறாங்க. பார்கவி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாரும் வெளியில் நிற்கிறது நல்லாவே தெரியுதுங்கிறாங்க.
குண.
குணசேகர் வச்ச ஆளுங்க எல்லாரும் வெளியில் காத்திருக்காங்க. டேய் நடுசாம மாவட்டம் எல்லா பிரச்சனையில இருந்தும் நம்ம தப்பிச்சிட்டோன்னு நிம்மதியாக தூங்குவாங்கல்ல, அப்போ போய் எல்லார்ட்டையும் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிக்கலான்னு வெளியில் எல்லாரும் காத்திருக்காங்க. எங்கே சுற்றி போனாலும் அவங்களால தப்பிக்க முடியாது, அங்கங்கே ஆளுகளை நான் வச்சிருக்கேங்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி 3 பேருமா சேர்ந்து எங்கேயும் போறக்கு வழியில சுற்றி வர ஆளுங்க இருக்காங்க, இவங்களை மீறி நம்ம எப்படி போறதுன்னு அவங்க ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நான் நந்தினி அக்காவுக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்றாங்க ஜனனி. ஜனனி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது தர்சனை வெளியில மாற மாதிரி அங்கே ஒரு சூழலை ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. அப்படி ஒரு சூழல்ல தர்சன் மண்டபத்தை விட்டு வெளியில வந்தான்னா அவனை எப்படியும் நம்ம இங்க கூட்டிட்டு வந்து பார்கவியும் தர்சனையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம், அதுதான் நம்மளுக்கு நல்ல சான்ஸ். ஆனால் நம்ம பார்கவியோ இல்லை நம்மளோ யாருமே மண்டபத்துக்குள்ள போக முடியாது, அப்படி போனால் நம்ம எல்லாருமே லாக் ஆயிடுவோம். அடுத்தது இவ்வளவு நாளாக நம்ம கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் கிடைக்காம போயிடும், தர்சனோட வாழ்க்கையும் வீணாக போயிடும், பார்கவியும் தர்சனையும் சேர்த்து விடாமல் பண்ணிடுவாங்க. அதனால நம்ம செய்யறதுதான் சரி. நீங்கள் தர்சன் வெளியில கொண்டு வரக்கான ஏற்பாடு பண்ணுங்க. தர்சனுக்கும் பார்கவிக்கும் அவங்க குலதெய்வ கோயிலில் வச்சு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் யாரும் எதுவும் செய்ய முடியாது, போலீஸ் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு ஜீவானந்தா சொல்றாங்க. இதை கேட்ட ஜனனி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க.